இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய அருமையான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பு விழாவை பெருமகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த அருமையான வேளையிலே நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி வழியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி அன்பர்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த கிறிஸ்து பிறப்பு விழா நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். வங்க கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் அழகாக கூறுவார், இந்த உலகத்திலே பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் கடவுள் இந்த மானுட சமூகத்தின் மீது இன்னும் நம்பிக்கை இழக்கவில்லை என்பதை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஒரு மனித குழந்தையினுடைய பிறப்பு இவ்வளவு நம்பிக்கையை நமக்கு கொடுக்கின்றது என்றால், ஒரு தெய்வ குழந்தை பாலன் இயேசுவினுடைய பிறப்பு நமக்கு ஒரு மாபெரும் நம்பிக்கை செய்தியாக இருக்கின்றது என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. கிறிஸ்து பிறப்பு விழாவினுடைய மையச் செய்தி என்பது கடவுள் மனிதரானார். கடவுள் மனிதரானார் என்பதனுடைய பொருள் என்ன? கடவுள் மனிதரானார் என்று சொல்லுகின்ற பொழுது கடவுள் மனிதரோடு வாழ விருப்பம் கொண்டார். கடவுள் மனிதரோடு இறங்கி வந்து அவர்களோடு வாழ்வதற்கு அந்த வாழ்வை தேர்ந்து கொண்டார். எனவேதான் நாம் சொல்லுகின்றோம், அவர் இம்மானுவேல் கடவுள், கடவுள் நம்மோடு, மனித இரத்தத்தோடு, மனித சதையோடு, மனித உணர்வுகளோடு அந்த கடவுள் நம் மத்தியில் பிறக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கடவுள் மனிதராகின்றார் என்று சொல்லுகின்ற பொழுது அவர் மனித வாழ்வை அனுபவிக்கின்றார். நம்முடைய பசி, நம்முடைய தாகம், நம்முடைய வியர்வை, நம்முடைய வேதனை, நம்முடைய களைப்புகள், நம்முடைய துன்பங்கள், அதே போல நம்முடைய மகிழ்வுகள் அத்தனையிலும் அவர் பங்கெடுக்கின்றார், அதை அனுபவிக்கின்றார். நம்மோடு அவர் கலங்குகின்றார், கண்ணீர் வடிக்கின்றார். அதே நேரத்தில் அதே கடவுள் நம்மோடு ஆடி பாடி மகிழ்கின்றார். கடவுள் மனிதனானார் என்று சொல்லுகின்ற பொழுது அவர் மனிதராக பிறப்பது மட்டுமல்ல, மாறாக அந்த கடவுள் இந்த வரலாற்றில் முழுமையாக ஈடுபடுகின்றார். மனிதனுடைய மீட்புக்காக, இந்த மானுட சமூகத்தினுடைய விடுதலைக்காக அவர் முழுவதும் ஈடுபட்டு இந்த உலகத்தை அவர் உண்மையான ஒரு இறையாட்சி சமூகமாக உருமாற்றுகின்றார் என்று சொல்ல வேண்டும். ஆக கிறிஸ்து பிறப்பு விழா மனிதத்தன்மையோடு வாழ நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. God became a human being, let us become human. இதுதான் கிறிஸ்து இயேசு மனிதரானார் என்பது நமக்கு விடுக்கின்ற ஒரு மாபெரும் அழைப்பாக இருக்கிறது. ஒரு அம்மா கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுவதற்காக கடைக்கு போனாங்க. அவங்க கடையில் போய் தன்னுடைய பேரப்பிள்ளைகளுக்கு பரிசு பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டிருந்தார்கள். அந்த கடைக்கு வெளியே இருந்து ஒரு சிறிய குழந்தை, ஏழை குழந்தை, ஆடையெல்லாம் கிழிந்திருந்த அந்த குழந்தை அதை பார்த்து கொண்டே இருந்தது. அந்த அம்மா அந்த குழந்தையை அழைத்து கொண்டு கடைக்குள்ளால போனாங்க. அந்த குழந்தைக்கு தேவையான ஒரு சில பொருட்களை, கிறிஸ்துமஸ் பொருட்களை வாங்கி அதை பரிசாக கொடுத்த பொழுது அந்த குழந்தை அந்த அம்மாவிடத்திலே கேட்டது, நீங்கள்தான் கடவுளா என்று கேட்டது. அந்த அம்மா அந்த குழந்தையிடத்திலே சொன்னார்கள், நான் கடவுளினுடைய பிள்ளை என்று சொன்னார்கள். மனிதத்தன்மையோடு இந்த உலகத்திலே வாழுகின்ற அனைவரும் கடவுளின் பிள்ளைகளாக இருக்கின்றார்கள். மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். உங்களுக்காக தாவீதின் ஊரிலே மெஸ்ஸியா என்ற மீட்பர் பிறந்திருக்கின்றார் என்ற செய்தியை வானதூதர் அறிவிக்கின்றார். இந்த மீட்பு செய்தி முதன் முதலாக இரவெல்லாம் தங்களுடைய கிடைக்கு சாமக்காவல் காத்து கொண்டிருந்த அந்த ஏழை இடையர்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது. எனவே அந்த ஏழை இடையர்கள்தான் இயேசுவினுடைய பிறப்பின் முதல் சாட்சிகளாக இருக்கின்றார்கள். இந்த உலகத்திலே ஏழை பணக்காரன் ஏற்றத்தாழ்வு இல்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பிரிவு இல்லை, ஆண்டான் அடிமை என்ற பிரிவு இல்லை. மாறாக அனைவரும் உடன் பிறந்த சகோதரர் என்ற ஒரு எண்ணத்தோடு மனநிலையோடு நாமெல்லாம் வாழ வேண்டும் என்ற செய்தியை உறுதிப்படுத்துகின்றது இந்த கிறிஸ்து பிறப்பு விழா என்று சொல்ல வேண்டும். மத்தேயு நற்செய்தி 2ஆம் அத்தியாயம் 3வது இறை வசனத்திலே வாசிக்கின்றோம். ஏரோது கலங்கினான், அவனோடு எருசலேம் முழுவதும் கலங்கிற்று என்று. காரணம் என்ன? ஏரோதுவினுடைய பதவி வெறி, பணவெறி, ஆணவம், எதேச்சாதிகாரம் இவைகளெல்லாம் ஒரு விதத்திலே மனிதத்தன்மைக்கு எதிராக இருக்கின்றது. எனவே அவன் மறைவாக இயேசு என்ற அந்த மீட்பரை சதித்திட்டம் மூலம் கொல்ல தேடுவதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்து பிறப்பு செய்தியை அறிவிக்கின்ற பொழுது வானக தூதரணி அருமையாக கடவுளை புகழ்ந்து பாடுகின்றது. உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக, உலகில் அவர் தயவு பெற்றோருக்கு அவருக்கு உகந்தோருக்கு அமைதி ஆகுக என்று பாடுகின்றார்கள். ஆக இந்த அமைதி இது ஒரு மயான அமைதி அல்ல.
இந்த அமைதி, வானக தூதரணி பாடுகின்ற இந்த அமைதி ஒரு மாபெரும் சிறந்த ஒரு அமைதியாக இருக்கின்றது. இந்த அமைதி ஒரு வாழ்க்கை முறை என்று சொல்ல வேண்டும். எனவேதான் இந்த அமைதியை ஷலோம் என்று சொல்லுகின்றார்கள். எல்லா மக்களும் எல்லாம் பெற்று வாழுகின்ற, முழு வாழ்வை பெறுகின்ற ஒரு அமைதியாக அந்த அமைதி இருக்கின்றது. நாடற்றவரும் நலமற்றவரும் நடைகெட்டவரும் பாடற்றவரும் பணியற்றவரும் வாழ்வுற்றவரும் வீடற்றவரும் விதியுற்றவரும் வீழ்வுற்றவரும் எல்லாரும் எல்லாம் பெற்று வாழுகின்ற ஒரு முழு வாழ்வான நிலைதான் இந்த அமைதி என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த நாட்களிலே போரின் கொடுமையினால் பாதிக்கப்பட்டு அவதியுறுகின்ற மக்கள், வரலாறு காணாத அதிகன மழையின் அந்த வேகத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து மக்களும் கிறிஸ்து பிறப்பு விழாவின் பொழுது புதிய நம்பிக்கையை பெறட்டும். எனவே அனைவருக்கும் மகிழ்ச்சி, அமைதி, நம்பிக்கை ஆகிய அனைத்து கொடைகளையும் பாலன் இயேசு வழங்குவாராக.